உண்மையிலே அரசியல் அறிவுள்ள நபர்கள் யாருமே பார்த்தீங்கன்னாக்கா இவர்களுடைய கைதுக்கு இந்த விஷயத்தில் கண்டனம் தெரிவிக்கவில்லை. பதவின்ற ஒரு எச்சை பிஸ்கட் வந்து போடப்படல திமுகவில் அப்படின்றதுனாலதான் சவுக்கு சங்கரும் இந்த ஃபெலிக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்தாங்க. இந்த வாய்ஸ் ஆஃப் சவுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு சவுக்கு சங்கர் ஒரு சோசியல் மீடியா மாஃபியா வந்துட்டு உருவாக்கி இருக்கிறார் அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு வந்து இருக்குது. எட்டு வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்க ஒரு யூடியூபோட வருமானம் நேர்மையாக செயல்பட்டு எவ்வளவு வரும், ஒரு குடும்பத்தை நடத்துகின்ற அளவுக்கு தான் வருமே தவிர, தாஜ் கோரமண்டல் ஹோட்டல்ல சவுக்கு சங்கரும் மணல் கரிகாலனும் சந்திச்சதுக்கு அப்புறமேட்டு மணல் கரிகாலன் குறித்து எந்த ஒரு காட்டமான விமர்சனத்தையும் வைக்காம இது பண்ண மாசம் மாசம் ஒரு பணம் போகுதுன்னு சொல்றாங்க. சென்னை கமிஷனர் அலுவலகத்துக்குள்ள யூடியூப் சேனல்ஸ் வந்துட்டு உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இரண்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை சேர்ந்த நபர்கள், அரசியல் புரோக்கர்கள், அரசியல் பொறுக்கிகள், ஃபெலிக்ஸ் மாதிரி சவுக்கு சங்கர் மாதிரியான நபர்களால தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனல்ஸுக்கும்
காவலர்களுக்கு மட்டும் ஒரு சங்கம் வந்துட்டு இது வரைக்கும் இங்க இல்லாததால அந்த துறையை பத்தி மட்டும் எவன் என்ன வேணாலும் பேசிட்டு போலாம் அப்படின்னு ஒரு இதா இருக்கு. சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைக்கு அந்த பெண்ணுக்கு என்ன சம்பந்தம்? அதையே அந்த பெண்ணை வந்துட்டு இவர்கள் உள்ள இழுத்துட்டு வராங்க. தமிழா பாண்டியன் வாயத்தோர்ந்தா அவதூறு, இவரும் கைது செய்யப்பட வேண்டிய நபர் தான். பைல்வான் ரங்கநாதன் இவரும் கைது செய்யப்பட வேண்டிய நபர் தான். சவுக்கு சங்கருக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய நபர்கள், ஃபெலிக்ஸுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பெண்களை குறித்து ஒரு வன்மமான பார்வையை வைத்திருக்கிறார்கள்.
வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் புரோக்கர்களாகவும் வாடகை வாயன்களாகவும் ஊழை உதார்களாகவும் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் பெண் காவலர்கள் குறித்து அவதூறான கருத்தை கூறிய காரணத்துக்காக சவுக்கு சங்கரும் அந்த அவதூறான பேட்டி எடுத்ததற்காக நீதிபதி குமரேஷ் பாபு அவர்களால் ஏ ஒன் குற்றவாளியாக இருக்க கருதப்பட வேண்டியவரே இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காட்டப்பட்ட ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, ரெட்பிக்ஸோட ஓனர் felix gerald இருவரும் வந்து கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமேட்டு உண்மையான கள போராளிகள், உண்மையான பெண்ணியவாதிகள், உண்மையிலே அரசியல் அறிவுள்ள நபர்கள் யாருமே பார்த்தீங்கன்னாக்கா இவர்களுடைய கைதுக்கு இந்த விஷயத்தில் கண்டனம் தெரிவிக்கவில்லை. ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்கள் வந்துட்டு ஒரு வழக்குல வந்துட்டு கைது செய்யப்பட்ட போது பார்த்தீங்கன்னாக்கா சிறைக்கு செல்லப்பட்ட போது கூட பல கண்டன குரல்கள் வந்துட்டு எழுப்பப்பட்டது. ஊடகவியலாளர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரோட கைதுக்கு யாருமே எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல. சில எலைட்டு போராளிகள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேசிட்டு இருக்காங்க. அதோட முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சவுக்கு சங்கர் யாருக்காக வேலை செய்யறாரோ அதிமுகவுடைய அடிமை கூட்டங்கள் வந்துட்டு அவருக்காக கதறிட்டு இருக்கிறாங்க. அதோட முக்கியம் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு மீடியாவுக்கு சில படைப்புகளை வந்து கொடுக்கக்கூடிய சில பத்திரிகையாளர்கள் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சவுக்கோட கைதுக்காக கதறாங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு அறம் சார்ந்து இயங்கக்கூடிய எந்த ஒரு ஊடகவியலாளரும் நிச்சயமாக இந்த விஷயத்தை சவுக்கின் பக்கம் நிற்கவில்லை. சவுக்கு சங்கர் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் பாத்தீங்கன்னாக்கா சவுக்கு சங்கர் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக அரசுக்கு எதிராக வந்துட்டு பல விஷயங்களை வந்துட்டு பேசினாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இவரும் இப்ப ஏ ஒன் குற்றவாளியா நீதிபதி குமரேஷ் பாபுவால் கருதப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்ட இந்த ஃபெலிக்ஸும் எந்த அளவுக்கு திமுகவுக்கு சொம்படிச்சாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இவர்கள் அது திமுகவுக்கு சொம்படிக்கிறது முக்கியமான காரணமும் என்னன்றத ஏற்கனவே மதன் ரவிச்சந்திரன் தன்னுடைய மார்ஸ் தமிழ்நாட்டுல வந்து சொல்லியிருந்தாங்க. இவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் நல வாரியத்துல வந்து பதவிகள் இவர்கள் இருவருக்கும் கேட்டதாகவும் அதுக்கு வந்து திமுக அரசு வந்துட்டு கொடுக்கல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஏற்கனவே நேரம் பார்த்துட்டு இருந்தவங்க அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா சவுக்கோட கைதுக்கு அப்புறமேட்டு திமுக அரசை வந்துட்டு நேரடியா எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. பதவின்ற ஒரு எச்சை பிஸ்கட் வந்து போடப்படல திமுகவில் அப்படின்றதுனாலதான் சவுக்கு சங்கரும் இந்த ஃபெலிக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்தாங்க. தொடர்ந்து பல விமர்சனம் வந்து திமுக மேல வைக்கிறாங்க. ஜி ஸ்கொயரை காரணம் காட்டி பல விமர்சனம் பண்றாங்க. ஜி ஸ்கொயர் வந்துட்டு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீதிமன்றத்துல வந்துட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு எங்களுக்கு வந்துட்டு அவப்பேர் ஏற்படுத்தாங்க, நீதிமன்றத்துல வழக்கு போட்டதுக்கப்புறமேட்டு இந்த மானஸ்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா சவக்கரை விட இவன் பெரிய இதாட்டும் அப்படியே சாஷ்டாங்கம் மண்டிட்டு என்கிட்ட எந்த ஆதாரம் இல்லை, இனிமேல் இப்படி பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டு கொஞ்ச நாள் அமைதியா இருந்துட்டு திரும்ப வாழ ஊழ உதாரோட ஆரம்பிச்சோம். இவனுடைய வேலையை எப்படின்னாக்கா ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாக்கா முதல்ல வந்துட்டு அமைதி காப்பா திரும்ப பழையபடியே ஓல ஊதார விடுவான். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனா சொல்றாங்க, முதல் தடவை கைது செய்யப்பட்டு வெளியே வந்த உடனே ஒரு நபர் வந்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு காரு எப்படிங்க வாங்க முடியும்? பன்னெண்டு லட்ச ரூபாய் காரு. அதை விட முக்கியம் பாத்தீங்கன்னா சவுக்கு மீடியாவுடைய ஆபீஸோட ஸ்ட்ரக்சர்ஸ் பாருங்க, இந்த மாதிரி எப்படி இருக்க முடியும்? கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னை போன்ற பல பேர் எட்டு வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்க ஒரு யூடியூபோட வருமானம் நேர்மையாக செயல்பட்டு எவ்வளவு வரும், ஒரு குடும்பத்தை நடத்துகின்ற அளவுக்கு தான் வருமே தவிர அதுக்கு மேல வந்துட்டு கண்டிப்பா இதுல வருமானம் இல்லாத போது கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சம்பளம் மட்டுமே கொடுக்கிற அளவுக்கு சவுக்குக்கு எங்க இருந்து சோர்ஸ் வருது, சவுக்கு மீடியாவுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படின்றது முதல் கேள்வியாவே இருக்குது. என்னோட சீனியரா இருக்கக்கூடிய அறக்கழகம் சேனல்ல இருக்கக்கூடிய அண்ணன் தவம் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாங்களாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டுடியோ கூட இல்லாம இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வீடுகள்லயே எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அதுக்கான இது எப்படி வருது அப்படின்றதா முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த savukku sankar வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படிப்பட்டவர் அப்படின்றதுக்கு சத்தியம் டிவியில வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நேற்று முன்னாடி கூட வந்துட்டு அந்த பிரதீப் வாய்ஸ் ஆஃப் சவுக்குடைய பிரதீப் கொடுத்த நேர்காணலே தெரியுது. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட ஓபிசி பிரிவு மாநில செயலாளர் இருந்த திரு வெங்கடேஷ் அவர்கள் குறித்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த savukku sankar வந்து தொடர்ந்து அவதூறா பேசினதாகவும் அவரை சந்தித்ததுக்கு பிறகு savukku sankar அவரை குறித்து பேசுவதே இல்லை, ஒரு பெட்டி கைமாறியது, ஒரு பெரும் தொகை கைமாறியது அப்படின்றத அந்த பிரதீப் வந்து வாய்ஸ் ஆஃப் சவுக்கோடைய அட்மினா இருந்த பிரதீப் சொல்றாரு. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா மணல் மாஃபியான்னு சொல்லப்படக்கூடிய கரிகாலன் குறித்து தொடர்ந்து பேசிக்கொண்டு இருந்த இந்த சவுக்கு வந்து தொடர்ந்து அதை பத்தின விஷயங்கள் வந்து பல விஷயங்கள் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சவுக்கு மீடியால வந்துகிட்டே இருக்கும். அதையும் அவரையும் துரைமுருகன் அவர்களையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட சூழல் வந்து தாஜ் கோரமண்டல் ஹோட்டல்ல சவுக்கு சங்கரும் மணல் கரிகாலனும் சந்திச்சதுக்கு அப்புறமேட்டு மணல் கரிகாலன் குறித்து எந்த ஒரு காட்டமான விமர்சனத்தையும் வைக்காம இது பண்ண மாசம் மாசம் ஒரு பணம் போகுதுன்னு சொல்றாங்க. அதோட முக்கியம் என்னன்னாக்க, ஏன் இந்த வாய்ஸ் ஆஃப் சவுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு சவுக்கு சங்கர் ஒரு சோசியல் மீடியா மாஃபியா வந்துட்டு உருவாக்கி இருக்கிறார் அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு வந்து இருக்குது. என்னுடைய ஜிம் ட்ரெயினர் ஒரு விஷயத்தை எனக்கு வந்து சொல்றாரு, சவுக்கோட இதை வந்துட்டு யாராவது தெரியுமா, நமக்கு வந்துட்டு அவ்வளவு கான்டாக்ட் இல்லைங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு, இல்லை இந்த மாதிரி வந்துட்டு என்னுடைய நண்பரை வந்துட்டு சவுக்கோட டீம்ல இருந்துட்டு மிரட்டி பணம் பறிச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு தகவலை வந்து சொன்னாங்க. நான் வந்துட்டு அவரை அப்படி பணம் பறித்திருந்தாங்கன்னா என்ன காரணம் என்னன்னு கேட்டவோ, அது ஒரு விஷயத்த வெளியில சொல்ல முடியாத ஒரு விஷயத்த சொல்லி ஒரு லேண்டு விஷயத்துல அவர்கள் எப்படியெல்லாம் சீட்டிங் பண்ணி அவரை ஏமாத்தி பணம் பறித்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இதை குறித்து நீங்க சொன்ன உடனே நான் சொன்னேன், இதை வந்து நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே, அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னப்ப அவர் என்ன சொன்னார்னாக்கா, கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, இதை வந்துட்டு வேற ஏதாவது நீங்க பேச முடியும்னு நான் தெளிவாக சொன்னேன். இல்லைங்க, சாலிடான போலீஸ் கம்ப்ளைண்ட் இல்லாம சாலிடான ஆதாரங்கள் இல்லாம நாம எதுவும் பேச முடியாது அப்படின்றத வெளிப்படையானா யூடியூபோட ரெகுலேஷன் அந்த மாதிரி இருக்குது. அவதூறான விஷயங்களை போட்டாக்க இதோட இன்னைக்கு அதே ஃபெலிக்ஸை வந்துட்டு ஏ ஒன் குற்றவாளியாக கருதப்பட வேண்டும் என்று சொன்ன அதே நீதியரசர் குமரேஷ் பாபு அவர்கள் சொன்னார் இல்லைங்களா, யூடியூப் சேனல் கட்டுப்படுத்தணும். யூடியூப் சேனல்கள் மிகவும் கட்டுப்பாடாக பொறுப்போடு இருக்கக்கூடிய சில சேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்காங்க. ஆனால் வியூஸ் பைத்தியம் பிடித்த கார்பரேட் யூடியூப் சேனல்ஸ் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த நேரமும் அவதூறுகளை பரப்ப வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு இருக்கக்கூடிய இந்த சேனல்கள் தான் பார்த்தீங்கன்னாக்கா எவன் வீட்டில் கல்யாணம் நடந்தாலும் ஒரு சேனல் எடுத்து போடும், எவன் வீட்டில் இலவம் விழுந்தாலும் போய் எடுத்து போடுவாங்க. இந்த மாதிரியான சேனல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மிக மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாததா இருக்குது. ஆனால் தனிநபர்களாக பொறுப்போடு செயல்படுகிற சிறிய சிறிய சேனல்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு வந்துட்டு பொறுப்போட தான் இது பண்றாங்க. ஏன்னா தவறான விஷயங்கள் இதாயிடுச்சுன்னா தங்களோட சேனல் எந்த நேரம் பிளாக் செய்யப்படும் அப்படின்னு எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலுமே ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருக்கும். எப்போ வேணாலும் எந்த விஷயத்தையும் சேனல் பிளாக் செய்யப்பட்டுருமோ அப்படின்றத ஒவ்வொரு ஒரு டேக் போடும்போது கூட சரி, ஒரு வீடியோ வீடியோ டைட்டில் இருந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல இருந்துட்டு எல்லாத்துலையும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இது பண்ண வேண்டி இருக்குது. ஓப்பனாக சொல்றேன்னு, அரெஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட பயன்படுத்துறதுல அந்த டேகை பயன்படுத்தும் போது சில சிக்கல்கள் உருவாகும். சில கார்பரேட் சேனல்களை பொறுப்பு இல்லாமல் கண்டபடி செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்துட்டு சேனல் பிளாக் செய்யப்பட்டாலும் அதை எப்படியா பேசி ரெக்கார்ட் பண்ணி இது பண்றதுக்கு அவங்களுக்கு தேவையான பணபலம் இருக்கிறனால அவங்க ரெக்கார்ட் பண்ணி ஈஸியாக வந்துடுவாங்க. நமக்கு அப்படி இல்லை, ஒரு சேனல் பிளாக் ஆகி போயிடுச்சுனாக்கா நம்ம திரும்பவும் அதை வந்துட்டு இது பண்ண புதுசாக ஒரு சேனல் இது பண்ணணும், அதை கிரியேட் பண்ணி மானிட்டைசேஷன் ஆன கொண்டு வரதுக்குள்ள படாத பாடுபடணும். அந்த மாதிரி நிலைமை தான் இருக்குது. அதனால வந்து கார்பரேட் யூடியூப் சேனல்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அத்துமீறல்களை அவதூறுகளை வந்துட்டு பரப்பிட்டு இருக்கிறாங்க.
இந்த வாய்ஸ் ஆஃப் அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த விஷயத்தை வந்துட்டு அவர் காவல்துறையில புகார் கொடுத்தால் நான் நிச்சயமாக இதை சம்பந்தமாக கவர் பண்ணேன்னு சொன்னீங்க. இந்த ஃபெலிக்ஸ் அவர்கள் பத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பனாகவே சொல்றேனே, இன்னைக்கு வரைக்கும் யூடியூப் சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல போயிட்டு செய்திகள் சேகரிக்க முடியாது, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, அதுக்கான இதுவும் இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அரசு அலுவலகங்கள்ல யூடியூப் சேனல்ஸ் போய் செய்திகள் சேகரிக்கணும். குறிப்பாக சென்னை கமிஷனர் அலுவலகத்துக்குள்ள யூடியூப் சேனல்ஸ் வந்துட்டு உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இரண்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை சேர்ந்த நபர்கள், நிருப எல்லா மெயின் ஸ்ட்ரீமும் சொல்ல இரண்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை சேர்ந்த நபர்கள், அதுல அதுல அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வேலை செய்யற இரண்டு ரிப்போர்ட்டர் வந்துட்டு ஏகப்பட்ட கெடுபிடிகள் வந்து பண்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கவர் தான் மெயின் பிரச்சனை. ஏன்னா வந்துட்டு யூடியூப் சேனல்ஸ் போனாங்க அவங்க வந்துட்டு என்னன்னாக்கா யாரா இருந்தா கேள்விகளை கேட்பாங்க, அதுக்கான கண்டென்ட்டை வர்றதுக்கான வழியை பார்ப்பாங்க. சும்மா பேசிட்டு போங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அது வந்துட்டு விஷயங்கள் என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் அந்த இன்டர்வியூஸ் அந்த ப்ரெஸ் மீட்டே எடுப்பாங்க. ஆனால் அதனால இவர்களுக்கு வந்து கவர்ஸ் வந்துட்டு பாதிக்கப்படுறதுனால இந்த இரண்டு பேர் பார்த்தீங்கன்னாக்கா கமி சென்னை கமிஷனர் அலுவலகத்துக்குள்ள யூடியூப் சேனல்ஸ் வரக்கூடாதுன்ற மிக உறுதியாக இருந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. இது குறித்து நாம வந்து தொடர்ந்து வந்துட்டு கோரிக்கையை வைத்து கொண்டே இருக்கிறோம், அரசுக்கிட்டையும் சொல்லிட்டு இது பண்றோம். இது வந்துட்டு இப்ப எல்லாம் ஒரு ஆறு ஏழு வருஷமா இந்த பிரச்சனை இருக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா திரு ஃபெலிக்ஸ் அவர்கிட்ட வந்துட்டு இது பண்ணி நாங்க பேசும்போது கூட நானே பேசினேன், இந்த மாதிரி இருக்குது வாங்க நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு இது பேசி பார்ப்போமே அப்படின்னு சொன்னப்ப, எப்ப அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, போய் வேலையை பாருங்கப்பா, எப்படி வாங்கணும். ஏன்னா அவருக்கு வந்து தெரியும் காசு கொடுத்து எந்த சேனல்காரன்ட்ட காசு கொடுத்தாக்கா அந்த ஃபுட்டேஜ் அவருக்கு அப்படியே வரும்னு தெரியும். அதனால அவர் வந்துட்டு இது பண்ணல. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த யூடியூப் சேனல்ஸ்க்கு ஒரு மீடியா ரெக்கக்னைசேஷன், எங்களுடைய ப்ரோக்ரஸிவ் யூடியூபர்ஸ் அசோசியேஷன் சங்கத்துடைய முக்கியமான நோக்கமே பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸ்ல அரசியல் சினிமாவில் இயங்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ்ல இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ்ல இருந்துட்டு எல்லாத்துக்கும் மீடியா ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கணும், அவர்களுக்கு மீடியான்ற அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சூழல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய எங்களுடைய சங்கத்துடைய தலைவர் அக்கா தோழர் சுந்தரவல்லி அவர்களும் நானும் தோழர் உமா அவர்களும் அப்புறம் கிங் த்ரீ சிக்ஸ்டில் இருக்கக்கூடிய ஆங்கர் ஆண்டனி மற்றும் மணிகண்டன் இவர்கள்லாம் சேர்ந்து என்னன்னாக்கா ஒரு முன்னெடுப்பு எடுத்து யூடியூப் சேனல்ஸ்க்கு ஒரு ஊடக அங்கீகாரம் வேணும், அரசு நிகழ்ச்சிகளில் யூடியூப் சேனல்ஸையும் உள்ள அங்கீகாரம் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு மெயின் ஸ்ட்ரீமுக்கு மட்டும்தான் அங்கே வந்துட்டு இது கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா த பல கட்சி தலைவர்கள்ட்ட வந்துட்டு எங்களுக்காக குரல் கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ தொடர்ந்து கோரிக்கை மனுக்கள் கொடுத்துட்டு இருந்தோம். அவர்களை நேரில் சந்தித்தே கொடுத்துருந்தோம். முத முதலாவே அண்ணன் வேல்முருகன் அவர்களை வந்துட்டு சந்தித்து கொடுத்தோம். சந்தித்து கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா இந்த தகவல் வந்துட்டு ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு, ஏன்னா யூடியூப் நாம என்ன பண்ணோன்றது சங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குரூப்ஸை வந்து போடுமா, அது கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற இடத்துக்கு பரவச்சு அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் அவர்களுடைய ஆஃபீஸ், ஏன்னா அங்கேயும் நமக்கு சங்கத்துக்கு ஆதரவான நபர்கள் இருந்தாங்க. அண்ணன் வேல்முருகன் அவர் பார்த்துட்டு வந்தாங்க. அடுத்து யார் யாரை பார்க்க போறோன்றதை வந்துட்டு நாங்கள் முன்கூட்டியே ஒரு ஷெட்யூல் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணானாக்கா எல்லா கட்சியில இருக்கக்கூடிய இவருக்கு வேண்டப்பட்ட நபர்களுக்கும் எல்லா இயக்கங்களும் இருக்கும், எல்லா கட்சிகள்லையும் எல்லா இயக்கங்களையும் இருக்கக்கூடிய இவருக்கு வேண்டப்பட்ட நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் போனை போட்டு நம்ம யூடியூப் சங்கத்தின் சார்பாக யாராவது வந்தாக்கா அவர்களை விடாதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறார். இதை வந்துட்டு ஏன் சொல்றேனாக்கா, யூடியூப் சேனல்ஸுக்கு ஒரு ஓட அங்கீகாரம் கிடைச்சிட்டா எல்லா இடத்துலையும் போயிட்டாங்கன்னா இதோட இது ஒரு போட்டி உருவாகும். யாருக்கு வியூஸ் போகும் என்னன்றது தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பல எல்லா சேனல்ஸும் வந்து பப்ளிக் ஈவெண்ட் எல்லாருக்கும் வியூஸ் வந்துட்டு யாருக்கு போகும், எந்த கண்டென்ட் யாருக்கு போகும்னு தெரியாது. ஒரு கண்டென்ட் ஒரு சேனலுக்கு போனால் இன்னொரு கண்டென்ட் இன்னொரு சேனலுக்கு போகும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவர் அந்த குதர்க்கமான வேலையை வந்து பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபெலிக்ஸ் எப்படின்னாக்கா, அதோட இந்த ஃபெலிக்ஸோட புத்தி எப்படின்னாக்கா, அவர் வந்து ஃபீல்டுக்குள்ள வரமாட்டார். எந்த ஒரு ப்ரெஸ் மீட்லையும் ஃபெலிக்ஸ் உள்ள வந்துட்டு கேள்வி கேட்கவே மாட்டார். அவருடைய நிறுவனத்தின் சார்பில் ரெட்பிக்ஸ் சேனல் சார்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்களை தான் அனுப்புவார். எல்லாத்துக்கும் தெரியும், கரிகாலன்லேருந்து எல்லாருமே இது பண்ணதான். அதுக்கு முன்னாடி கரிகாலனுக்கு முன்னாடி பல இதில் இது பண்ணும்போது நாங்களும் ஃபீல்டு ஒர்க்கில் போகும்போது பார்ப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெட்பிக்ஸ் வந்துட்டு சம்மந்தம் இல்லாத கேள்விகளை பார்த்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறவங்கள வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டெம்ப்ட் பண்ணுவாங்க. ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு கேட்டாக்க கண்டென்ட் வரலைன்னா எங்களை திட்டுவார் எங்கள் எம்டி அப்படிம்பாங்க. அங்கே வேலை செய்து கொண்டு இருந்த முன்ன இருந்த நபர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா சம்மந்தமே இருக்காது அந்த இடத்துல அந்த கேள்விக்கு. அந்த கேள்விகளை கேட்டு அவர்களை டெம்ப்ட் பண்ணி அந்த ப்ரெஸ் மீட் என்ன அந்த சம்பவத்தோட நடக்கும் அதை பற்றின கேள்வியாக இருக்காது. இஷ்யூஸ் மாதிரி எல்லாத்தையும் கேள்வி கேட்டு இன்ட அந்த ப்ரெஸ் மீட்டை கொடுக்குற டெம்ப்ட் பண்ணி அது மூலியமா வந்து கண்டென்ட்டை மேக் பண்ணும் அப்படின்னு உறுதியாப்ப அப்படின்னா பயங்கரமான திட்டுகள் வந்துட்டு அவர்களுக்கு கொடுவோம். சப்போஸ் பிரச்சனையாச்சுன்னா அந்த செய்தியாளர் அந்த அந்த கேள்வி கேட்ட அந்த செய்தியாளர் அவர் வந்துட்டு இது பண்ண ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில சேனல் ரெட்பிக்ஸ் எல்லாம் வந்துட்டு கமலாலயத்துக்குள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டு எல்முருகன் அவர்கள் இருக்கும்போது பெரிய பிரச்சனையெல்லாம் ஆச்சு. அதுக்கப்புறம் கெஞ்சி கூத்தாடி திரும்ப திரும்ப அந்த பசங்க தான் போகணும், இவர்கள் வந்து போக மாட்டாங்க. இந்த ஃபெலிக்ஸ் வந்துட்டு அந்த ஃபீல்டுக்குள்ளே வரமாட்டாங்க. இப்படிப்பட்ட நபர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விட குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த யூடியூப் சேனல்ஸுக்கு வந்துட்டு ஊடக அங்கீகாரம் கிடைக்கக்கூடாது அப்படின்றதுல இவர் வந்துட்டு மிகப்பெரிய தன்னுடைய சுயநலத்துக்காக பல தடைகள் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் என்னதான் முயற்சி பண்ணி சொன்னாலும் இவருடைய வட்டத்துல சொன்னாலும் நம்மளுடைய சங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுந்தரவல்லி அக்காவும் தோழர் உமா அவர்களும் ஐயா சுபவீ அவர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால அவர்கள் மூலியமா தொடர்ந்து நாங்கள் வந்து பல பேர்த்த வந்துட்டு நேரடியாக தொ தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கைகளை வைத்து கொண்டே இருந்தோம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டசபை நிகழ்ச்சிகள் வந்துட்டு யூடியூப் சேனல்ஸுக்கு கிடைக்க முடியாத சூழல். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறமேட்டு கலைவாணர் அரங்கத்தில் நடந்த சட்டசபை நிகழ்ச்சிகள் இது பண்ணும்போது யூடியூப் சேனல்ஸ் அந்த ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டேன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு. அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்த முதல் சட்டமன்ற கூட்டத்தோட அப்போ வந்துட்டு இதானப்பதான் நாங்கள் இந்த பிரச்சனையை வந்துட்டு எடுத்துக்கிட்டு சங்கத்தின் மூலியமா இது பண்ணும்போது சங்க நாங்கள் வந்துட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துட்டையும் இது பண்ணப்போ எல்லாரும் சங்கத்தை முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரெஜிஸ்டர்ல தான் சில தாமதம் நடந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வந்துட்டு போய் நேரில் பார்த்தோம்.
எங்கெல்லாம் நாங்கள் போகணும்னு நினைக்குமோ அந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு தடைகளை ஏற்படுத்துகிற வேலையை இந்த ஃபெலிக்ஸ் அவர்கள் பண்ணாரு. அந்த மாதிரி சூழல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுபவி ஐயாவுடைய இதோடைய சுந்தரவல்லி அக்கா அவர்கள், சுபவி அவர்கள், உமாக்கா அவர்களுடைய முயற்சியோட நாங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நேரில் பார்த்து, உதயநிதி ஸ்டாலின் மட்டும் மற்ற எல்லா இயக்க தலைவர்களையும் சில கட்சி தலைவர்களையும் நேரில் பார்த்து எங்களுடைய கோரிக்கைகளை கொடுத்தோம். குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து எங்களுடைய கோரிக்கை முக்கியமான என்னன்னாக்கா, சட்டமன்ற கூட்டத்தொடர்களும் அரசு நிகழ்வுகளும் எங்களுக்கு கிடைக்கிறதில்ல, யூடியூப் சேனல்ஸுக்கு கொடுக்க முடியாமல் சில மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்துட்டு தடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு அவர்கிட்ட வந்துட்டு ஒரு ஆதாரத்தோட கொடுத்துருந்தோம். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கூட, இந்த கூட்டத்தொடர் விட்டுருங்க, அடுத்த கூட்டத்தொடரோட காணொலியும் கண்டிப்பாக எல்லா சேனல்ஸும் கிடைக்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணோம்னு சொன்னாங்க. அதன்படி தான் பார்த்தீங்கன்னாக்கா டிஎன்டிஐபிஆர் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலியமா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்ட அரசினோட நிகழ்ச்சிகள், குறிப்பாக சட்டசபை நிகழ்ச்சிகள் எல்லாமே லைவ் ஸ்ட்ரீம் ஆகுது. அதை வந்துட்டு யார் வேணால் ரெக்கார்ட் பண்ணி எந்த யூடியூப் சேனலும் போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமையை வந்துட்டு அந்த கோரிக்கையை வைத்ததன் காரணமாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்து கொடுத்தார்கள். இப்படிதான் இருக்குது. ஆனா வந்து அதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பல மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கு கடுப்பு. ஏன்னா ஒவ்வொரு யூடியூப் சேனல்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ஸ்ட்ரீம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு தான் அந்த ஃபுட்டேஜ் கொடுப்பாங்க. சட்டசபை நிகழ்ச்சி ஃபுட்டேஜ் கொடுக்குறாங்கனாக்கா ஒவ்வொரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டருக்கும் ஒரு ஒவ்வொரு யூடியூப் சேனலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுப்பாங்க. அந்த பணத்தை கொடுத்து தான் இந்த ஃபுட்டேஜ் வாங்கணும். அரசாங்க நிகழ்ச்சி ஓப்பன் பை இது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம் கொடுத்து தான் வாங்காம கிட்டத்தட்ட ஒரு லஞ்சம் மாதிரி அப்படிதான் இருந்தது. அதை வந்துட்டு உடச்சி கொடுத்தது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இதை செஞ்சு கொடுத்தாரு. எல்லா யூடியூப் சேனல்ஸும் நீங்கள் எப்படி வேணாலும் சட்டசபை அரசு நிகழ்ச்சியும் எடுத்து போகிறவங்க போட்டுன்னு டிஎன்டிஐபிஆர் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலும், அடுத்த டிஎன் அசம்பிளி, அந்த ரெண்டு யூடியூப் சேனல் மூலியமா எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் வந்துட்டு உருவாச்சு. இதெல்லாம் ஏன் சொன்னாக்கா நாங்கள் சங்கத்தின் மூலம் இதை செய்தோன்ட்டு இல்லை, யூடியூப் சேனல்ஸுக்கு எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் உதவியா இருக்குது அப்படின்றதா. ஆனா இந்த மாதிரி அரசியல் புரோக்கர்கள், அரசியல் பொறுக்கிகள், ஃபெலிக்ஸ் மாதிரி savukku sankar மாதிரியான நபர்களால தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனல்ஸுக்கும் இதாவது காவல்துறையினர் மேல வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு விமர்சனம் இருக்கும். அதே நேரத்தில் எல்லா காவல்துறையினரும் தவறானவனே இல்லை, எல்லா துறைகளையும் சில தவறானவர் இருப்பாங்க, பெரும்பாலும் நல்லவர் இருப்பாங்க. ஆனா என்னன்னாக்கா தவறா காவல்துறையினர் இருக்க பெரும்பாலான நல்லவர்களை விட சில தவறான அதிகாரிகள் மட்டுமே தொடர்ந்து ஊடகங்கள்ல வந்துட்டு போக்கஸ் பண்ற ஒரே காரணத்துக்காக ஒட்டுமொத்த காவல்துறையுமே பார்த்தீங்கன்னாக்கா தவறானது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தையும் ஒரு பிம்பத்தையும் இன்னைக்கு வந்துட்டு உருவாக்கி வச்சிருக்கிறதுல ஊடகங்களுடைய பங்கு அது பங்கா இருக்கு. இந்த சவுக்கு சங்கர் இந்த ஃபெலிக்ஸ் மாதிரியான அரசியல் புரோக்கர் வாடகை வாயன்களாலதான் ஒட்டுமொத்த யூடியூப் சேனல்ஸுக்கும் யூடியூபர்ஸுக்குமே மிகப்பெரிய அவமானத்தை வந்துட்டு இழிவை ஏற்படுத்துற மாதிரி சூழல் இருக்கும்போது
சவுக்கு மீடியாவுக்கு தன்னுடைய படைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சில நபர்களும், அது மட்டும் இல்லாம தன்னை வந்துட்டு ஒரு பெரிய போராளியாக காட்டிக்கொண்டு பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீல சங்கியாக மாறி அதற்கு பிறகு அதன் மூலியமாக தமிழ் தேசிய தளத்தில் நாம் அதன் மூலியமாக நாம் தமிழர் கட்சி தளத்தில் தன்னை வளர்த்து கொண்டு அதன் மூலியமாக கிடைத்த பேரும் புகழ் வைத்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஒருவித துரோகத்தை செய்துவிட்டு தப்பி எகிரி குதித்த நாச்சியாள் சுகந்தி போன்ற நீல சங்கிகளும் பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கும் பெலிக்ஸுக்கும் வக்காலத்து வாங்கினாங்க. பெண்கள் குறித்து அவதூறா பேசுற S Ve Sekar அவர்கள் பெண் ஊடகவியலாளர்கள் குறித்து ஒரு அவருக்கு வந்த ஒரு பதிவா ரீட்வீட் பண்ண ஒரே காரணத்துக்காக இதே நாச்சியாள் சுகந்தி S Ve Sekar குறித்து என்ன விமர்சனம் வைத்தார்? இன்னைக்கு அந்த சவுக்கு மீடியாவுக்கு படைப்புகளை கொடுக்கக்கூடிய அந்த ஊடகவியலாளர் என்ன விதமான கருத்துக்களை தெரிவித்தாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர்கள்லாம் மாறி பேசுறாங்க. நம்மளுடைய ஆதங்கம் என்னன்னாக்கா, ஒரு நர்சு தொழிலோ ஒரு ஆசிரியர் தொழிலையோ இல்லை எந்த ஒரு தொழிலையோ இருக்கக்கூடிய பெண்கள் குறித்து யாராவது இது போல் அவதூறான கருத்துக்களை சொல்லி இருந்தால் இந்நேரம் அந்தந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய அந்தந்த தொழிலில் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டம் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு பெண் காவலர் குறித்து இவ்வளவு பெரிய அவதூறுகள் கொடுக்கப்பட்ட சூழ்நிலையும் இந்த இந்த காவலர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு தங்களை ஒருத்தர் இழிவுபடுத்திட்டானேன்னு சொல்லிட்டு அவனுக்கு எதிராக போராட்டம் கூட பண்ண முடியாத சூழல்ல தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா காவலர்களுக்குன்னு ஒரு சங்கம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு ஒரு சங்கம் இருக்குது. ஆனா காவலர்களுக்கு மட்டும் ஒரு சங்கம் வந்துட்டு இது வரைக்கும் இங்க இல்லாததால அந்த துறையை பத்தி மட்டும் எவன் என்ன வேணாலும் பேசிட்டு போலாம் அப்படின்னு ஒரு இதா இருக்கு. எல்லா துறையிலையும் தவறு செய்பவர்கள் இருப்பாங்கங்க. ஓப்பனாவே சொல்லணும்னாக்கா எல்லா துறையிலையும் பாத்தீங்கன்னாக்கா நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு சில கெட்டவர்களை தொடர்ந்து பெரிதாக காட்டும் போது காவல்துறையில இருக்கக்கூடிய பல நல்ல மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பல நல்ல மனிதர்களும் வந்துட்டு கெட்டவர்களா பார்க்கப்படுகின்ற ஒரு பொது பார்வை தான் இங்க உருவாயிருக்கு. எல்லா காவல்துறையினரும் நிச்சயமா கெட்டவர்கள், ஒரு சில பேர் தவறு செய்வாங்க. காவலர்களுக்குன்னு ஒரு சங்கம் இல்லாத ஒரே காரணத்தினால இன்னைக்கு இந்த எச்ச பையன் ஆஹ் ஒண்ணுத்துக்கு உதவாத சவுக்கு சங்கர் அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு அவதூறான கருத்துக்களை வந்துட்டு பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு இருக்க வேண்டியது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நாச்சியாள் சுகந்தி வந்து என்ன சொல்றாங்க, காவிங்க ஆட்சியில ஒரு தலித் கிறிஸ்டியன் அரெஸ்ட் ஆகியிருந்தா இடதுசாரிகள் சும்மா ஒரு அறிக்கையாவது விட்டு இருப்பாங்க, சிறுபான்மையின பத்திரிகையாளர் மீது அடக்குமுறைன்னு சொல்லி இருப்பாங்க. இப்ப கழக ஆட்சி கூட்டணி தர்மம் அமைதியா இருக்காங்க, கழகம் மட்டும் காவியா மாறல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாச்சியாள் சுகந்தி அவர்களே, நீங்க எவ்வளவு தூரம் ஒரு இப்படி ஒரு அயோக்கியத்தனமான பதிவு வந்துட்டு உங்ககிட்ட இருந்து வர்றது வந்துட்டு பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனா நாம என்ன கேட்கிறோம்னாக்கா, அப்படின்னா சவுக்கு சங்கர் ஃபெலிக்ஸும் அவர் சொன்ன கருத்துக்கு நீங்க உடன்படுறீங்களா அப்படின்னா நம்மளுடைய கேள்வி இருக்கும். ஒரு கட்டத்துல எஸ் Ve Sekar அவர்கள் பெண் ஊடகவியலாளர் குறித்து தெரிவித்த பெண் ஊடகவியலாளர் குறித்து வந்த ஒரு பதிவு வந்துட்டு ரீபோஸ்ட் பண்ண ஒரே காரணத்துக்காக அவர் இன்னைக்கு வரைக்கும் வழக்கு செஞ்சுட்டு, அப்ப அந்த சமயத்தை நீங்க அவருக்கு எதிராக என்ன மாதிரியெல்லாம் பேசுனீங்க அப்படின்றது இருக்குது.
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல பெண்களை குறித்து தவறாக யார் பேசணும், ஏன் இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா சத்தியம் தொலைக்காட்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்தார் அவர்கள் வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் சவுக்கோட அட்மினா இருந்து பிரதீப் அவர்கள் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறார். அந்த இன்டர்வியூல வந்துட்டு சம்பந்தமே இல்லாம அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அந்த அந்த தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு பெண்ணை பத்தி பேசுனா மிகப்பெரிய தவறு. முக்தார் அவர்கள் இதை இது பண்ணாங்க. அதோட முக்கியம்னாக்கா அந்த வீடியோ டைட்டில் நீதிபதி குமரேஷ் பாபு வந்து சொல்றாரு, யூடியூப் சேனல்ஸை வந்துட்டு கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில அது எப்படி ப்ரொமோட் பண்றாங்க, அந்த வீடியோல என்ன டைட்டில் போட்டிருக்காங்க, அப்ப அதை எப்படி கட்டுப்படுத்த போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதான் வந்துட்டு சவுக்கு சங்கர் மாட்டி விட்டு அப்படின்னு போட்டு டேஷ் போட்டு ஒரு கால் இப்படி ஒரு டைட்டில முக்தார் அவர்கள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அந்த நிறுவனம் கொடுக்குறதுனாக்கா இது என்ன அது சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைக்கு அந்த பெண்ணுக்கு என்ன சம்பந்தம், அதையே அந்த பெண்ணை வந்துட்டு இவர்கள் உள்ள இழுத்துட்டு வராங்க அப்படின்னு ஒரு கேள்வியா இருக்குது. அதை விட முக்கியம் என்னன்னா அது தனிப்பட்ட வாழ்க்கை. அந்த தனிப்பட்ட சப்போஸ் நாளைக்கு அந்த பெண் வந்துட்டு சவுக்கு சங்கரால பாதிக்கப்பட்டு பொது வெளியில காவல்துறையில புகாரா கொடுத்திருந்தாலும் பொது வெளியில வந்துட்டு குற்றச்சாட்டு வச்சிருந்தாலும் அது குறித்து இப்ப அந்த பெண்ணை பத்தி பேச வேண்டிய அவசியம் எங்க வந்து. அதோட முக்கியம் என்னன்னாக்கா இந்த நம்ம சவுக்கு சங்கர் போன்ற நபர்கள்லாம் காசுக்கு இது பண்றவங்க. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கைது செய்ய இவர் மட்டும் இல்ல, சவுக்கு சங்கர் மட்டும் இல்ல, தமிழா பாண்டியன் வாயத்தோர்ந்தா அவதூறு, இவரும் கைது செய்யப்பட வேண்டிய நபர் தான். பைல்வான் ரங்கநாதன் இவரும் கைது செய்யப்பட வேண்டிய நபர் தான். பெண்களை குறித்து அவ்வளவு இழிவா பேசிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட நபர் மேல இன்னைக்கு வரைக்கும் அது பட எனக்கு அவர் வீட்டு மகளை வந்துட்டு ஒருத்தர் பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே பொங்கி எழுந்து எல்லா இடத்துலயும் போயிட்டு பேசிட்டு இருக்கிறாங்களே. ஆனா தொடர்ந்து நடிகைகளை பத்தி அவதூறாக பேசிட்டு ஆபாசமா பேசிட்டு இருக்க இந்த பைல்வான் ரங்கநாதன் கைது செய்யப்பட வேண்டிய நபர் தான். இவர் எப்ப வேணாலும் கைது செய்யப்படலாம், அதுக்கான காலமும் வரலாம். அப்படிப்பட்ட அயோக்கியத்தனம் இது. பெண்களை குறித்து எவன் தவறாக சம்பந்தம் எல்லாம் பேசினாலும் கைது செய்யப்பட வேண்டிய நபர்கள் தான். அதோட முக்கியம் என்னன்னாக்கா யூடியூப் சேனல் தான் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இன்னொரு கேள்வி வந்துட்டு கேட்கறாங்க. பேட்டி கொடுத்தவரை விட்டுட்டு அந்த பேட்டியை போட்ட யூடியூப் ஃபெலிக்ஸ் எப்படி கைது செய்யலாம்னு சொல்லி கேட்கறாங்க. ஃபெலிக்ஸ் கைது சரிதான். ஏன்னா ஒரு பத்திரிகையில ஒரு அவதூறான செய்தி வந்ததுனாக்கா அந்த இதுக்கான பொறுப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பத்திரிகையோட உரிமையாளர், எடிட்டர் எல்லாத்தையும் தான் சேரும். அப்படின்குள்ள இந்த இடத்துல வந்துட்டு ரெட்பிக்ஸோட ஓனர் அப்படின்ற மாதிரி அதோட எடிட்டர் அப்படின்ற மாதிரி ஃபெலிக்ஸ் மேல நாளைக்கு என்னோட சேனல்ல ஒரு அவதூறான கருத்து இருப்பானாலும் அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு நானா தான் இருக்க முடியும். யாரோ ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாலும் அந்த இன்டர்வியூல அவதூறான ஒரு கருத்து இருந்ததுனாக்கா அதை கட் பண்ணி தூக்க வேண்டியது எடிட்டோரியலோட முக்கியமான பொறுப்பு. அதுக்கு சாட்சியும் ஆதாரங்களும் ஆவணங்களும் இல்லாத போது அவதூறான ஒரு விஷயத்தை வந்து பரப்புனாக்கா நிச்சயம் வந்துட்டு என் சேனல் பரப்புனா நானும் கைது செய்யப்படலாம், அது தவறே கிடையாது. ஏன்னா அவதூறு பரப்புறது யாரா இருந்தாலும் இதான. இன்னைக்கு எது அவதூறு எது கருத்து சுதந்திரம்னே தெரியாம வந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் கருத்து சுதந்திரம்ன்றது கருத்து சுதந்திரம் கிடையாது.
அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்குது. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னாக்கா சில பேர் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னாக்கா, சவுக்கு சங்கர் பேசுனது தப்பு தான்ப்பா, ஃபெலிக்ஸ் அந்த பேச்சை வந்துட்டு எடிட் பண்ணி போட்டிருக்கணும், போடாம விட்டதும் தப்பு தான், அதுக்காக வந்துட்டு பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதுக்காக இந்த கைது என்று நினைத்தா நீங்க இருநூறு ரூபாய் ஊப்பியா மாறிட்டீங்க, மாறிட்டு வரீங்கன்னு அர்த்தம்ன்ற மாதிரி சில பேர் வந்து பதிவு பண்ண. நாம என்ன சொல்றோம்னாக்கா, திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்துல மட்டுமே இருந்துகிட்டு பெண் காவலர்கள் குறித்து அவதூறான கருத்துக்களை தெரிவித்த சவுக்கு சங்கர் பெலிக்ஸ் கைதுக்கு நீங்க கண்டனம் தெரிவிக்கிறீங்கனாக்கா, நீங்கள் சவுக்கு சங்கர் பெலிக்ஸை விட ரொம்ப வன்மமா உங்க புத்தி மாறிட்டு இருக்குது, பெண்கள் குறித்து உங்களுடைய பார்வை மிக வன்மமாக மாறிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதை சரி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் சொல்லிக்கிறோம். எது எப்படினாலும் சரி, இவர்களுடைய கைது வந்து சரி, இது வந்து திமுக அரசு வந்துட்டு பழி வாங்குதா அப்படின்ற பார்வையில பார்க்க வேண்டியதில்லை. இவருடைய கைது முழுக்க முழுக்க சரி. இனிமேலாவது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அறத்தோட இந்த கார்பரேட் யூடியூப் சேனல்ஸ் வந்து கண்டிப்பா செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. எது எப்படினாலும் சவுக்கு சங்கருக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய நபர்கள், ஃபெலிக்ஸுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பெண்களை குறித்து ஒரு வன்மமான பார்வையை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்குள்ள பெண்களை குறித்து வன்மமான பார்வை இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்குது. எது எப்படினாலும் சட்டம் அதனுடைய கடமை செய்து இவர்கள் கைது வந்துட்டு என்னை பொறுத்தவரை சரிதான். இதை கொண்டாடுறதுக்காக சொல்லல, இவர்கள் கைது இந்த விஷயத்தில் சரி. இதே வந்துட்டு வேற விஷயத்துல வந்து பேசி அதை வந்துட்டு இது பண்ணியிருந்தாக்கா அது அரசின் மீது தவறுனா அரசின் மீது தவறு இருக்குன்னு சொல்ல போறோம். ஆனா இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க சவுக்கு சங்கர் என்ற அயோக்கியனை இவர்கள் அயோக்கியனை அந்த அயோக்கியனுக்கு துணையாக நின்று வளர்த்து விட்ட பெலிக்ஸ் என்ற அயோக்கியனை கைது செய்தது முழுக்க முழுக்க சரியே சரியே சரியே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர இது ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய